குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 17 படிக்கலாம் வாங்க. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடித்தெழிலி தான் நல்காதாகிவிடின். குறளோட பொருளை பார்க்கலாம். நெடுங்கடல் அப்படிங்கிறது கடலை குறிக்கிறது. தன் நீர்மை குன்றும், நீரானது வறண்டு போயிடும். ஓகேவா குட்டீஸ்? கடல் நீரானது ஆவியாகி மேகம் எடுத்துக்கொள்ளும். அந்த மேகம் மீண்டும் குளிர்ந்து மழையை கடல்ல பெய்யலை அப்படின்னா, மழையாக பெய்யவில்லை என்றால் கடல் நீர் கூட கடல் வற்றி வறண்டு போயிடும் என்று திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறள்ல சொல்றாரு. என் கூட மீண்டும் குறளை சொல்லுங்க. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடித்தெழிலி தான் நல்காதாகி விடின். ஓகேவா? பொருளை சொல்றேன். மேகம் கடலில் இருந்து நீரை கொண்டு அதன் இடத்திற்கே பெய்யாமல் விட்டால் பெரிய கடலும் வற்றிவிடும்.